அந்த திருக்கார்த்திகை வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து மலை மேலே வந்து அந்த சிவனை வந்து அக்னியாக பார்க்குற அந்த விதமாக ஒரு கொப்பரையில் வந்து நெய்யை வந்து திரி மேலே கொட்டி அன்றைக்கு வந்து காலையில் பரணி தீபமாகவும் மாலையில் வந்து திருக்கார்த்திகை தீபமாகவும் மகா தீபமாக ஏற்றிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரையிலையும் அந்த கொப்பரையில் இருக்கிற நெய் வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த கார்த்திகை அன்னைக்கு நாம் மாலை 6 மணிக்கு சரியாக அங்கே வந்து கோயிலில் வந்து தீபம் காட்டுவாங்க. அந்த தீபம் காட்டினதை பார்த்துட்டு அங்கே மலை உச்சியில் இருக்கிற அந்த கொப்பரையில் இருக்கிற தீபத்தை வந்து அவங்க ஏற்றுவாங்க. அது வந்து அண்ணாமலையாரை வந்து முழுமையாக நாம் வந்து ஜோதி ரூபத்தில் பார்க்குறது இன்றைக்கும் நடைமுறையில் உள்ளது. இப்போ வந்து எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, என்ன சீதோஷண நிலை இருந்தாலும் அவ்வளோ மழையிலையும் அந்த தீபம் வந்து ஜோதியாக இன்றைக்கும் கண்கூடாக பார்க்க முடியும். அதே போல் அன்றைக்கு வந்து வானில் வந்து ஒரு பக்கத்தில் சூரியன் மறைகிறதும் இன்னொரு பக்கத்தில் சந்திரன் உதிக்கிறதையும் ஒரே நேரத்தில் நம்ம அந்த கார்த்திகை அன்னைக்கு பார்க்க முடியும். அப்போ ஒரு சில நாள் வந்து பௌர்ணமி முன்னாடி வரும், ஒரு சில நாள் பின்னாடி வரும். அன்றைக்கும் அதே மாதிரி கொஞ்சம் பௌர்ணமியோடு சேர்ந்து கார்த்திகை இந்த மட்டும் வர்றதுனால ரொம்ப சிறப்பான கார்த்திகை இந்த தீபம் வந்து ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாம் திருவண்ணாமலைக்கு அவசியமாக போய் திருவண்ணாமலையில் அந்த ஜோதி ஸ்வரூபமான அந்த அக்னி ஸ்வரூபமான அந்த சிவனை வந்து நம்ம அண்ணாமலையார் Arunachaleswarar உண்ணாமலை சமேதார இருக்கக்கூடியவரை வந்து நாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல போய் சிவனை வந்து ஜோதி ஸ்வரூபமாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நலமும் செல்வமும் அருள் கடாட்சியமும் ஆயுள் ஆரோக்கியமும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷத்துக்குள்ளே அது உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டு வீடு வேணும் வீடு கொடுப்பாரு, நான் தொழிலில் விருத்தி ஆகணும் நல்ல விருத்தியை கொடுப்பாரு, குழந்தை பாக்கியம் வேணும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. இது மாதிரி நாம் என்ன தேவைகளை நாம் அந்த கார்த்திகை தீபத்தை பார்த்துட்டு வேண்டுறோமோ அடுத்த வருஷத்தில் வரக்கூடிய கார்த்திகை வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடத்தி கொடுப்பார்.